அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் புனிதமான பராத் இரவினுடைய பகல் பொழுது இன்னும் ஜுமாவுடைய தினம் இரண்டும் சேர்த்த இரட்டிப்பு பலன்களை கொண்ட ஒரு புனிதமிக்க ஒரு நாளில் இருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான நாளில் நம்ம அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் விதியை மாற்றி எழுதப்பட்ட முதல் தொடக்க நாளில் நம்ம இருக்கோம். எனவே இந்த நாளில் நம்ம இந்த ஒரு திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இப்போது அந்த திக்ரு என்ன, அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த திக்ரை ஓதுறதுக்கு முன்னாடியும் ஆரம்பத்துலேயும் கடைசிலையும் நீங்கள் 3 முறை தருதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதிக்கணும். அதற்கு பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற புனிதமான திக்ரை நீங்கள் 100 முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு யா ரப்பனா அப்படின்னு 7 முறை ஒதிக்கணும். இதை நீங்கள் ஜுமா தொழுகைக்கு முன்னாடியும் ஜுமா தொழுத பின்னையும் நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏன்னா இன்றைய தினம் நம்ம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமல். ஏன்னா நம்ம எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம பிஸ்மில்லா கொண்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். அது போல தான் இந்த நாளை, இந்த விதியை எழுதப்பட்ட தொடக்க நாளில் இந்த திக்கரை ஓதுறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. இன்னும் இந்த திக்ரு துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள் கொண்டது தான். ஏன்னா இதுதான் இஸ்மே ஆசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த 2 திருநாமங்களை கொண்ட திக்ரு. இந்த பிஸ்மில்லாக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது, பலன்கள் இருக்குது, நன்மை இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது நன்மைகளை ஏராளமாக சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமலாகவும் இருக்குது. இன்னும் இந்த திக்ரை நீங்கள் இந்த வாரம் ஜுமாவில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு பரக்கத்து அதிக அளவில் குவியக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். ஏன்னா உங்களோட செல்வத்தில் அல்லாஹ் ரிசுக்கில் பரக்கத் செய்வான். உங்களோட உணவுலையும் உங்களோட ஆரோக்கியத்திலையும் உங்களோட மகிழ்ச்சியிலையும் உங்களோட குடும்பத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வான். இதை நீங்கள் கண்கூட உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடியும் பின்னாடியும் இந்த 2 விதமான திக்ருகளை நீங்கள் ஓதுங்க. முதல்ல பிஸ்மில்லாவினுடைய சிறப்புகளை பார்த்தோம். அடுத்தது யா ரப்பனா அப்படின்னு 7 முறை ஓதுறதுக்கு நமக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஏன்னா ரப்பனா அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு தான் எல்லா நபிமார்களுமே துஆ கேட்டிருக்காங்க. அல்லாஹ் தாலாமும் அவங்களோட துஆக்களை எல்லாமே அங்கீகரித்து கொடுத்துருக்கான். அந்த வார்த்தை நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே அந்த வார்த்தை இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஓதுனாலும் அந்த ரப்பு நம்முடைய துஆவுக்கு பதில் தருவான். எனவே எப்போ நீங்கள் துஆ கேட்டாலுமே ரப்பு அல்லது ரப்பனா அப்படின்ற வார்த்தையை சொல்லி நீங்கள் கேளுங்க. அந்த துஆ உங்களுக்கு அப்படியே கபூலாகும்.
இதுதான் திருக்குரான்ல அல்லாஹ் மறைத்து வைத்துள்ள துஆ கபூலாகக்கூடிய ரகசிய வார்த்தை அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய, நமது துஆவிற்கு பதில் கிடைக்கக்கூடிய இரண்டு விதமான பொக்கிஷ திக்ருகளை இன்றைய ஜுமா தினத்தில் ஓதுறது அப்படிங்கிறது அதிக அளவில் நமக்கு நன்மைகளையும் ஏராளமான சிறப்புகளையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. எனவே இன்றைக்கு யாருமே இந்த அமலை மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.